தொடர்பு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அந்த மனதளவில் ரொம்ப ஹர்ட் பண்றாரு எனக்கு அது ஏன் தெரியல எனக்கு நீதி கிடைக்குமான்றதே எனக்கு ரொம்ப nervous இருந்தது நான் sir கிட்ட போகும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பா ஒரு திருநங்கைக்கு கண்டிப்பா நீதி கிடைக்கும்ன்ற legal மூவ் பண்ணலாம் மேம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு எனக்கு இந்த தருணத்துல வந்து ஜாய் கிறிஸ்டினாவுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் பண்றேன் ஏன்னா இந்த முடிவை நான் எடுத்தேன்னா அதுக்கு காரணமே அவங்க தான் ஏன் அப்படின்னா மாதம்பட்டி ரங்கராஜன் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் ஷாட் பீப்புள் அவங்க அப்படி இருந்து இப்ப இவங்க கிட்ட கேட்டு கர்ப்பமாயி இருந்த ஒருத்தவங்களாலேயே எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியல எதனாலன்னு பாத்தீங்கன்னா அவங்க பிக் ஷாட் பிக் பெர்சன் அப்படின்றதுனால அப்ப எனக்குமே அந்த டவுட் இருந்தது ஏன்னா நான் ஒரு திருநங்கையா இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கே நியாயம் கிடைக்கல ஒரு கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு திருநங்கைக்கு நியாயம் கிடைக்குமான்றது எனக்கு ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு நான் அதில் சார்கிட்ட போய் பேசணும் சார் சொன்னார் கண்டிப்பாக சட்ட ரீதியாக நம்ம போகலாம் மேம் நீங்கள் கண்டிப்பாக வாங்க அப்படின்னாரு அதனால தான் நாங்கள் வந்து கமிஷனர் சாரியும் ஏசி சாரியும் பார்க்கறதுக்காக வந்து போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம் எனக்கு மனதளவில் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுனால நான் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன் எனக்கு கண்டிப்பாக ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அவர் எனக்கு ஒரு கடந்த பதினோரு வருஷமாக ஃப்ரெண்டு அவர் எனக்கு ஒரு பதினோரு வருஷமாக பழக்கம் அதுக்கு ரீசெண்டாக தான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆக ஆரம்பித்தோம் ரெசார்ட் ஷூட்டிங் போகும்போது அதில் செக்ஷுவலாகவும் அவர் கூட நான் நிறைய வாட்டி இருந்திருக்கேன் இப்படி சொல்லலாமான்னு தெரியல பட் தப்பாக இருந்தாலும் மன்னிச்சுடுங்க செய்து அப்படியும் இருந்திருக்கேன் ஏன்னா ஒரு பெண்ணுனா வந்துட்டு கர்ப்பமாக இருக்காங்கன்னு காட்ட முடியும் ஒரு திருநங்கையும் என்னும்போது நான் எதை காட்டுறது எதை ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு தெரியல இல்ல துன்புறுத்தினாறுன்னு நான் சொல்லல சார் பாலியல் ரீதியாவும் அவர் கூட நான் இருந்திருக்கேன்னு சொல்ல வரேன் அவர் கூட நான் ஒன்னா இருந்திருக்கேன் மனைவியா வாழ்ந்திருக்கேன் ஏன்னா வந்துட்டு அவர் எனக்கு சொன்ன விஷயம் வந்துட்டு ஆசை வார்த்தையெல்லாம் காமிச்சாரு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உன் கூட ஒன்னா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னா நான் என் திருநங்கைன்றதுனால இல்லை எனக்கு சொசைட்டியில் வந்து நீம் கெட்டு போயிடுமோன்ற பயப்படுறேன் அப்படின்னு கேட்குறாரு இதே திருநங்கைன்னு நான் முன்னாடி பழகும் போது அவருக்கு தெரியாதா என் கூட ஒன்றா இருக்கும் போது அவருக்கு தெரியாதான்றது தான் எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏன்னா நான் அவரை லீகலாகவும் போய் பார்க்கலான்னு நினச்சா பேச மாட்டேறாரு என்னை எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணி வச்சிருக்காரு இதனால நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல என்னோட ஒர்க் மேலே கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல ரொம்பவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு சார் நோ சார் திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் ஏன்னா இதுதான் எனக்கு டிலே பண்ணுறதுக்கு இல்லை சார் எப்படியாவது என் கூட பேசிட்டு வரும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படி இருக்கும் போது இப்போ ரீசெண்டாக நம்ம இவங்களெல்லாம் பார்த்து எனக்கு ஜாய் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா அவங்கள பற்றி பார்க்கும் சரி ஓகே இந்த கம்ப்ளைண்ட் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா திருநங்கைன்றதுனால ஒதுக்கிட்டு வாங்களான்றதும் எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படி இருக்கும்போது போது ஏன்னா இருக்காரு நான் ரொம்ப புகழ் பெற்று இருக்காரு ஒருவேளை அவருக்கு சப்போர்ட் பண்ணி மீடியா வந்து எனக்குமே தப்பா என்ன ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்களான்ற ஒரு பயமும் இருந்தது சார் இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே என் கூட பழகிட்டு இருக்காரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் என் கூட பேசிட்டு தான் இருந்தாரு கர்ப்பமா இருக்கும் போதும் என் கூட பேசிட்டு தான் இருந்தாரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாரு இல்லை சார் நீங்கள் பின்தொடர்றது தப்புன்றீங்க எத்தனை ஆண்கள் வந்துட்டு ஒரு மனைவி ஒரு குழந்தை கூடயே இருக்கிறாங்க எல்லாருக்கும் தான் தொடர்பில் இருக்காங்கல்ல இல்லைன்னா அதை முன்னாடியே சொல்லிட்டேன் அவர் குழந்தை வேணும்ன்றாரு சரி ஓகே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்புறமா என் கூட இருப்பாருன்னு ஒரு நம்பிக்கையில் தானே சார் நம்ம இருக்கோம் ஒரு நம்பிக்கை தானே இப்போ எத்தனையோ ஆண்கள் வந்து இன்னொரு பெண் கூட தொடர்ந்து வச்சுக்கிறாங்க அப்படி இருக்கும்போது திருநங்கையா எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கறாரு அப்படின்னு நினைச்சு தானே சார் நம்ம பழகுவோம் என்ன சார் பணம் வாங்கி ஏமாத்தலாம் கிடையாது அப்பப்போ எதனா தேவைன்னா ஒரு ஒன் லேக் டூ லேக் கேப்பாரு நான் ஜுவல்ஸ் வச்சு கொடுப்பேன் திருப்பி கொடுத்துருவாரு இப்பவே ரீசன்டா என்கிட்ட என்னோட மூணு ரூபாய் அவர் கையில தான் இருக்கு எல்லாருக்குமே அவங்க மாமியார் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே தெரியும் நாங்க ரெண்டு பேரும் பழகினது அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சு என் கூட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க நான் ஃபர்ஸ்ட் தனி வீட்டில் இருந்தேன் சார் வில்லிவாக்கம்ல தனி வீட்டில் இருந்தேன் அப்ப அவர் என் கூட தான் வந்துட்டு போவார் வில்லிவாக்கம்ல நாற்று ஜெகன்நாதர் நகர்னு சொல்லிட்டு அங்கே தனி வீட்டில் இருக்கும்போது அவர் ரெகுலராக வருவார் போவார் நைட்டில் என் கூட தான் இருப்பார் நான் சமைச்சிலாம் கொடுப்பேன் ஜாலியாக தான் போயிட்டுருந்தது திடீர்னு ஏன் இந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறாரு திருநங்கைன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏன்னால் இதே திருநங்கைன்னு முன்னையும் அவருக்கு தெரியுது தானே சார் பழகுறாரு இல்லை அதுவும் உண்மை தான் சார் அவங்க ஃபே அவங்க ஃபேமிலியில் என்னை அவங்களுக்கு என்ன யாருக்குமே பிடிக்காது முன்னாடி வந்துட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க பழகிட்டு இருந்தாங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னன்னா நாஞ்சிலும் நானும் லவ் பண்றோன்னு நல்லாவே தெரியும் நல்லாவே போயிட்டு இருந்தேன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க நிறைய விஷயத்தை கூப்பிடல ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் அவங்க வர வேண்டாம்னு சொல்லி நிறைய அவாய்ட் பண்ணாங்க சார் நான் லாஸ்ட்டாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும் சார் அவர் கூட பேசி லாஸ்ட்டாக நாங்க ஒரு ரெசார்ட் போயிருந்தோம் ரெசார்ட் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஏன் பேசல என்னன்னே தெரியல எங்க வீட்டில் ப்ரெஷரா இருக்கு என்னால வர குழந்த இருக்கு என்னால் செய்து இதுக்கப்புறம் பழக முடியாதுன்ன எனக்கு மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டேன் ஏன்னா நான் இதனால சைக்காட்ரிஸ்ட் பாத்துட்டு இருக்கேன் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன் ஏன்னா எனக்கு அது தெரியல இன்னொருத்தவங்க கிட்ட திருப்பி லவ் பண்ணலாமா பேசலாமான்னு மற்றவங்க நினைப்பாங்க எனக்கு வந்துட்டு ஒரு லவ்வா இருந்தாலும் ட்ரூவா இருக்கணும் நான்ஜில் விஜயன் கூட அப்படின்றதுக்காக நான் அப்படியே இருக்கேன் சார் இல்ல த்ரெட்டன் மாதிரிலாம் அவர் என்றைக்குமே பண்ணதில்லை அவர் நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு நீங்க இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஏன்னா நீங்க கொஞ்சமாவது நீங்க செக்ஷுவலாக இல்லைனா கூட கூட பேசுங்க கொஞ்சமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க முன்னையாவது டைம் ஸ்பென்ட் பண்ணுவார் இப்ப எதுவுமே கிடையாது நாங்கள் டெம்பிள் போவோம் அடிக்கடி ஷூட்ஸ்க்கு ரெகுலரா போவோம் ஒரே ஷூட்ல இருந்தா கூட பேசிக்கிறது இல்லை நான் தனி ரூம்ல அவர் தனி ரூம்ல இருக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு சார் அது ஆமா சார் நட்புதியா <coughs> ரெண்டு <coughs> <coughs> செக்ஷுவலாக தான் சார் பேசுவார் நான் மன ஓப்பனாகவே நான் சொல்கிறேன் இதை விட ஓப்பன் ஸ்ட்ரீட்மெண்ட்ஸ் நான் என்ன பண்ணணும் இல்லை கேமரா வீட்டில் வைக்கணுமான்னு எனக்கு தெரியல சார் ஒரு ரெண்டு பேர் ஒருத்தர் ஒரு தாமதிய உறவில் இருக்கோன்ன போது நம்ம எப்படி கேமரா வச்சுக்கணுமா வீட்டில் உங்களை நம்பி தானே சார் நாங்கள் வரோம் இதே இடத்துல புரியுது புரியுது சார் தொலைபேசில் கேட்டது ஏன் தெரியலன்னு சொல்லுவாங்க புரியுது சார் எல்லோருமே தப்பு பண்ணவங்க மாட்டிக்கிட்டு நீங்கள் குற்றவாளியான்னு கேட்டால் கண்டிப்பாக தான் சார் சொல்லுவாங்க அப்படிதான் அவரும் சொல்லியிருக்கார் ஏன்னா நாளைக்கு இஷ்யூ ஆயிடுமா நாளைக்கு பேர் போயிடுமான்றது பயப்படுவாங்கல்ல இதுவுமே வந்துட்டு ஓகே எதுவா இருந்தாலும் பரவாயில்ல நம்ம மீடியா நண்பர்கள் நான் நடிகர் சங்கத்துல முதல் திருநங்கையா காடு வாங்கும் போது எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க அதே மாதிரிதான் இந்த விஷயத்துக்கும் நியாயத்துக்காக நான் வந்திருக்கமோ ஹெல்ப் பண்ணீங்கன்ற ஒரு தான் நான் வந்திருக்கேன் சூஜை தான் சார் பண்ணிக்கணும் எனக்கு வேற ஆப்ஷன் தெரியல ஏன்னா வந்து போலீஸ் வந்து கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிருக்காங்க சார் எடுக்கிறேன்னு இருக்காங்க இல்ல அதெல்லாம் பண்ண தேவை இல்ல சார் கைது பண்ணி சிறை எல்லாம் அடிக்க வேண்டாம் என்கூட சேர்ந்து வாழ்ந்தா போதும் சார் ஆமா அப்படிலாம் நான் சொல்லல சார் அவங்க ஃபேமிலி கூட அவரு கூட இப்பயும் எப்படி ரீசென்ட்டா என் கூட பழகிட்டு இருந்தாரோ அதே மாதிரி என்கூட பழகுனா போதும்னு தான் நான் சொல்ல வரேன்

அது கூப்பிட்டு கண்டிப்பா அவர் அந்த ஆப்ஷனா சொன்னார்னா கண்டிப்பா சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லுவேன் கண்டிப்பா ஏன்னா நீதி கிடைக்கல என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல ஓகே வைஷு இன்றைக்கி என்ன கேஸ்க்காக டிவி புகழ் நாஞ்சில் விஜயன் நாஞ்சில் விஜயன் அவர்கள் வந்து கடந்த ஏழு வருஷமாக என் கூட வந்து தொடர்பில் இருந்தார் இப்போ வந்து ரீசண்ட்டாக வந்து என் கூட தொடர்பு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி என்னை மனதளவில் ரொம்ப ஹர்ட் பண்ணுறாரு எனக்கு அது ஏன்னு தெரியல எனக்கு நீதி கிடைக்குமான்றதே எனக்கு ரொம்ப நர்வஸாக இருந்தது நான் சார்கிட்ட போகும்போதுமே அவங்க என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஒரு திருநங்கைக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்கும்ன்ற லீகலாக மூவ் பண்ணலாம் மேம் அப்படின்னு சொல்லியிருந்தார் எனக்கு இந்த தருணத்துல வந்து ஜாய் கிறிஸ்டினாவுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் பண்றேன் ஏன்னா இந்த முடிவு நான் எடுத்தேன்னா அதுக்கு காரணமே அவங்க தான் ஏன் அப்படின்னா மாதம்பட்டி ரங்கராஜன் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் ஷாட் பீப்புள் அவங்க அப்படி இருந்து இப்ப இவங்க கிட்ட கேட்டு கர்ப்பமாயி இருந்த ஒருத்தவங்களாலேயே எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியல எதனாலன்னு பாத்தீங்கன்னா அவங்க பிக் ஷாட் பிக் பர்சன் அப்படின்றதுனால அப்ப எனக்குமே அந்த டவுட் இருந்தது ஏன்னா நான் ஒரு திருநங்கையா இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கே நியாயம் கிடைக்கல ஒரு கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு திருநங்கைக்கு நியாயம் கிடைக்குமான்றது எனக்கு ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு நான் அதில் கிட்ட போய் பேசவும் சார் சொன்னார் கண்டிப்பாக சட்ட ரீதியாக நம்ம போகலாம் மேம் நீங்கள் கண்டிப்பாக வாங்க அப்படின்னாரு அதனால தான் நாங்கள் வந்து கமிஷனர் சாரியும் ஏசி சாரியும் பார்க்கறதுக்காக வந்து போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம் எனக்கு மனதளவில் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னா நான் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன் எனக்கு கண்டிப்பாக ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அவர் எனக்கு ஒரு கடந்த பதினோரு வருஷமாக ஃப்ரெண்டு அவர் எனக்கு ஒரு பதினோரு வருஷமாக பழக்கம் அது ரீசண்டாக தான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆக ஆரம்பித்தோம் ரெசார்ட் ஷூட்டிங் போகும்போது அதில் செக்ஷுவலாகவும் அவர் கூட நான் நிறைய வாட்டி இருந்திருக்கேன் இப்படி சொல்லலாமான்னு தெரியல பட் தப்பாக இருந்தாலும் தயவு செய்து அப்படியும் இருந்திருக்கேன் ஏன்னா ஒரு பெண்ணுனா வந்துட்டு கர்ப்பமாக இருக்காங்கன்னு காட்ட முடியும் ஒரு நம்ம போது நான் எதை காட்டுறது எதை ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு தெரியல அவ்வளோதான் இல்ல துன்புறுத்தினாறுன்னு நான் சொல்லல சார் பாலியல் ரீதியாவும் அவர் கூட நான் இருந்திருக்கேன்னு சொல்லுவேன் அவர் கூட நான் ஒன்னா இருந்திருக்கேன் மனைவியா வாழ்ந்திருக்கேன் ஏன்னா வந்துட்டு அவர் எனக்கு சொன்ன விஷயம் வந்துட்டு ஆசை வார்த்தையெல்லாம் காமிச்சாரு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உன் கூட ஒன்றா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னா நான் என் திருநங்கைன்றதுனால இல்லை எனக்கு சொசைட்டில வந்து நீம் கெட்டு போயிடுமோன்ற பயப்படுறேன் அப்படின்னு கேட்குறாரு இதே திருநங்கைன்னு நான் முன்னாடி பழகும் போது அவருக்கு தெரியாதா என் கூட ஒன்றா இருக்கும் போது அவருக்கு தெரியாதான்றது தான் எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏன்னா நான் அவரை லீகலாகவும் போய் பார்க்கலான்னு நினச்சா பேச மாட்டேறாரு என்ன எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணி வச்சுருக்காரு இதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல என்னோடய ஒர்க் மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல ரொம்பவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் நோ சார் திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் ஏன்னா இதுதான் எனக்கு டிலே பண்ணுறதுக்கு இல்லை சார் எப்படியாவது என் கூட பேசிட்டு வரும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படி இருக்கும் போது இப்போ ரீசெண்டாக நம்ம இவங்களெல்லாம் பார்த்து எனக்கு ஜாய் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா அவங்கள பற்றி பார்க்கும் சரி ஓகே இந்த கம்ப்ளைண்ட் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா திருநங்கைன்றதுனால ஒதுக்கிட்டு வாங்களான்றதும் எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படி இருக்கும்போது போது ஏன்னா இருக்காரு நான் சொல்லுவதே ரொம்ப புகழ் பெற்று ஒருவேளை அவருக்கு சப்போர்ட் பண்ணி மீடியா வந்து எனக்குமே தப்பா என்ன ப்ரொஜெக்ட் இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே என் கூட பழகிட்டு இருக்காரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் என் கூட பேசிட்டு தான் இருந்தாரு கர்ப்பமா இருக்கும் போதும் என் கூட பேசிட்டு தான் இருந்தாரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் என்ன அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாரு இல்ல சார் நீங்க பின்தொடர் தப்புன்றீங்க எத்தனை ஆண்கள் வந்துட்டு ஒரு மனைவி ஒரு குழந்தை கூடயே கூட தொடர்பில் இருக்காங்கல்ல முன்னாடியே சொல்லிட்டேன் அவர் குழந்தை வேணும்ன்றாரு சரி ஓகே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்புறமா என கூட இருப்பாருன்னு ஒரு நம்பிக்கையில தானே சார் நம்ம இருக்கும் ஒரு நம்பிக்கை தானே இப்போ எத்தனையோ ஆண்கள் வந்து இன்னொரு பெண் கூட தொடர்ந்து வச்சுக்கிறாங்க அப்படி இருக்கும்போது திருநங்கையா எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கறாரு அப்படின்னு தானே சார் நம்ம பழகுவோம் என்ன சார் பணம் வாங்கி ஏமாத்தலாம் கிடையாது அப்பப்போ எதனா தேவைன்னா ஒரு ஒன் லேக் டூ லேக் கேட்பாரு நான் ஜுவல்ஸ் வச்சு கொடுப்பேன் திருப்பி கொடுத்துருவாரு இப்பவே ரீசெண்டாக என்கிட்ட என்னோட மூணு ரூபாய் அவர் கையில தான் இருக்கு எல்லாருக்குமே அவங்க மாமியார் வரைக்கும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே தெரியும் நாங்க ரெண்டு பேரும் பழகினது அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சு என் கூட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க நான் ஃபர்ஸ்ட் தனி வீட்ல இருந்தேன் சார் வில்லிவாக்கம்ல தனி வீட்டில் இருந்தேன் அப்ப அவர் என் கூட தான் வந்துட்டு போவார் வில்லிவாக்கம்ல நார்த்து ஜெகந்நாத நகர்னு சொல்லிட்டு அங்கே தனி வீட்டில் இருக்கும்போது அவர் ரெகுலராக வருவார் போவார் நைட்டில் என் கூட தான் இருப்பார் நான் சமைச்சிலாம் கொடுப்பேன் ஜாலியாக தான் போயிட்டு இருந்தது திடீர்னு நீங்கள் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறாரு திருநங்கைன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏன்னா இதே திருநங்கைன்னு முன்னையும் அவருக்கு தெரிஞ்சுதானே சார் பழகிறாரு இல்லை அதுவும் உண்மை தான் சார் அவங்க ஃபேம் அவங்க ஃபேமிலியில் என்னை அவங்களுக்கு என்னை யாருக்குமே பிடிக்காது முன்னாடி வந்துட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க பழகிட்டு இருந்தாங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னென்னா நான் ஜில் நானும் லவ் பண்ணுறோன்னு நல்லாவே தெரியும் நல்லாவே போயிட்டு இருந்தேன் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்ன அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்க நிறைய விஷயத்தை கூப்பிடல ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாம் அவங்க வர வேண்டான்னு சொல்லி நிறையா அவாய்ட் பண்ணாங்க சார் நான் லாஸ்ட்டாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும் சார் அவர் கூட பேசி லாஸ்ட்டாக நாங்கள் ஒரு ரெசார்ட் போயிருந்தோம் ரெசார்ட் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஏன் பேசல என்னன்னே தெரியல எங்க வீட்டில் ப்ரெஷரா இருக்கு என்னால் வர குழந்த இருக்கு என்னால செய்து இதுக்கப்புறம் பழக முடியாதுன்ன எனக்கு மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டேன் ஏன்னா நான் இதனால சைக்காட்டிஸ்ட் பாத்துட்டு இருக்கேன் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன் ஏன்னா எனக்கு அது தெரியல இன்னொருத்தவங்க கிட்ட திருப்பி லவ் பண்ணலாமா பேசலாமான்னு மற்றவங்க நினைப்பாங்க எனக்கு வந்துட்டு ஒரு லவா இருந்தாலும் ட்ரூவா இருக்கணும் நான்ஜில் விஜயன் கூட அப்படின்றதுக்காக நான் அப்படியே இருக்கேன் சார் இல்லை த்ரெட்டன் மாதிரிலாம் அவர் என்றைக்குமே பண்ணதில்லை அவர் நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு நீங்கள் இல்லைனா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏன்னா நீங்கள் கொஞ்சமாவது நீங்கள் செக்ஷுவலாக இல்லைனா கூட என் கூட பேசுங்க கொஞ்சமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் முன்னையாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார் இப்போ எதுவுமே கிடையாது நாங்கள் டெம்பிள் போவோம் அடிக்கடி ஷூட்ஸ்க்கு ரெகுலராக போவோம் ஒரே ஷூட்டில் இருந்தால் கூட பேசிக்கிறது இல்லை நான் தனி ரூமில் அவர் தனி ரூமில் இருக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்குது சார் அது ஆமாம் சார் யாரு நான் ஃபோட்டோஸ் ஆதாரம் காட்டுறேன் சார் யாருன்னு தெரியாதவர் யாருன்னு தெரியாதவர் எப்படி வந்துட்டு வீடியோ கால்ல எங்க நைட்டு பதினொன்றரை ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு நைட் ஷூட்டில் இருக்கும் போதெல்லாம் பேசுகிறார் எப்படி தெரியாதுன்னு சொல்லுவாங்க சார் சார் நட்பு ரீதியாக ரெண்டு மணிக்கு பேசுவாங்களா நீங்கள் யாருக்கூடாது நட்பு ரீதியாக ரெண்டு மணிக்கு பேசுவீங்களா சார் சொல்லுங்க செக்ஷுவலா தான் சார் பேசுவாரு நான் மன ஓப்பனாவே நான் சொல்றேன் இதை விட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் நான் என்ன பண்ணனும் இல்ல கேமரா வீட்டுல வைக்கணுமான்னு எனக்கு தெரியல சார் ஒரு ரெண்டு பேர் ஒரு ஒரு தாம்பதிய உறவுல இருக்கும் போது நம்ம எப்படி கேமரா வச்சுக்கணுமா வீட்டுல உங்களை நம்பி தானே சார் நாங்க வரோம் இதே இடத்துல புரியுது புரியுது சார் தொலைபேசியில கேட்டிருக்காங்க தெரியலன்னு சொன்னாங்க புரியுது சார் எல்லாருமே தப்பு பண்ணவங்க மாட்டிக்கிட்டு நீங்க குற்றவாளியான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க அப்படிதான் அவரும் சொல்லியிருக்காரு ஏன்னா நாளைக்கு இஷ்யூ ஆயிடுமா நாளைக்கு பேர் போயிடுமான்றது பயப்படுவாங்கல்ல இதுவுமே வந்துட்டு ஓகே எதுவா இருந்தாலும் பரவாயில்ல நம்ம மீடியா நண்பர்கள் நடிகர் சங்கத்துல முதல் காடு கார்டு வாங்கும் போது எனக்கு அதே மாதிரி தான் இந்த விஷயத்துக்கும் நியாயத்துக்காக நான் வந்திருக்கமோ ஹெல்ப் பண்ணீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட தான் நான் வந்திருக்கேன் எனக்கு வேற ஆப்ஷன் தெரியல ஏன்னா வந்து போலீஸ் வந்து கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி சார் எடுக்கிறேன்னு இருக்காங்க இல்ல அதெல்லாம் பண்ண தேவையில்ல சார் கைது பண்ணி சிறையெல்லாம் அடிக்க வேண்டாம் என் கூட சேர்ந்து வாழ்ந்தா போதும் சார் ஆமா அப்படி இல்ல நான் சொல்லல சார் அவங்க ஃபேமிலி கூட அவர்கிட்ட இப்பயும் எப்படி ரீசன்ட்டே கூட பழகிட்டு இருந்தாரோ அதே மாதிரி என் கூட பழகினா போதும் தான் நான் சொல்ல வரேன் இன்னொரு வாழ்க்கையை நான் கெடுக்க விரும்பல கண்டிப்பா கூப்பிட்டு பேசுவாங்கல்ல சட்ட ரீதியாக கூப்பிட்டு பேசுவாங்கல்ல ஒருத்தங்க லவ் பண்ணவங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லுன்னு சொல்ல மாட்டோம்ல சார் அவரை பண்ணேன்னு சொல்ல எனக்கு அந்த நீதி கிடைக்கணும் அவ்வளவுதான் அது அவர் அந்த ஆப்ஷனா சொன்னார்னா கண்டிப்பா சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லுவேன் சார் அரெஸ்ட் பண்ண சொல்லுவேன் கண்டிப்பா ஏன்னா நீதி கிடைக்கல என்னமோ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல ஓகே லைஷு